அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமநவமி அன்னைக்கு ஏன் வந்து பானகம், நீர்மோர், இந்த வடைப்பருப்பு இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக ஸ்ரீராமநவமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாதம், ஏப்ரல் மாதம் வருது. இந்த ஏப்ரல் மாதம் என்னன்னா வெயில் ஜாஸ்தி ஆகிடும் இல்லையா? இந்த வெயில் ஜாஸ்தி ஆகும்போது நமக்கு வந்து நிறையா சக்திகள் தேவைப்படும். ஏன்னா இந்த தண்ணி, அதாவது உடம்புல இருக்க நீர்ச்சத்தெல்லாம் மொத்தமாக போயிடும். நீர்ச்சத்து நிறையா போகிறதுனால நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிடிக்காது. ஸோ சாப்பிட்றதுக்கு பிடிக்காதனால நீர்ச்சத்தும் போயிடுச்சுன்னா உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடுன்றதுனால ஒரு சூட்சமமாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த நீர் மோர், பானகம், இந்த வடைப்பருப்பு. இதெல்லாம் வந்து எளிமையானவும் எளிமையான ஃபுட்டு, ஆனால் ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த பானகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த பானகத்தை வந்து எதில் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லத்தில் வந்து அயன் நிறையா இருக்குது. அயனை வந்து அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சமாக சுக்கு இடித்து போடுவாங்க. சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் லைட்டாக லெமனும் பிழிஞ்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்குறதுக்காக. ஸோ இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அயன், வெல்லத்தில் அயன் இருக்குது. சுக்கு வந்து ஜீரணத்தை நல்லா சரி பண்ணும். அதுக்கப்புறமா ஏலக்காய் வந்து அதுவும் ஒரு நல்ல இதுதான். அப்புறம் லெமன் பிழிவோம். லெமன் வந்து விட்டமின் சி இருக்குது. ஸோ இது எல்லாமே நல்லதுன்றதுனால கொண்டு வரப்பட்டது தான் இந்த பானகம். அதே மாதிரி நீர்மோர், நீர்மோரும் அதே தான். இப்போ நீர் சத்தெல்லாம் நம்ம காலையிலேருந்து நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலும் சீக்கிரமாக வந்து நம்ம உடம்பு டயர்டாகிடும். நீர்ச்சத்துலாம் ரொம்ப போயிடும் நம்ம உடம்புலேருந்து. ஸோ இந்த நீர்ச்சத்து தங்கணும் அப்படின்றதுக்காக.